அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக 13/4/2024 முதல் 20/4/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகமே உங்களுடைய வளர்ச்சியை கண்டு வியக்கக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது நிச்சயமாக சூரியனின் உச்சம், ஜென்ம ராசியை விட்டு விலகிய சூரியன் ரெண்டில் உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியுடன் ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்றிருந்த புதன் வலு பெறுகிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று 16ஆம் தேதி முதல் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சனியுடன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 22 முதல் ஜென்மராசிக்குள் நுழைகிறார் என அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாறுதல் என்பது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல வாய்ப்புகளை உருவாக்க கொடுக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்று ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். எனவே பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக சந்திரன் உச்ச பெயர்ச்சி, சூரியன் உச்ச பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி என அடுத்தடுத்து கிரகநிலைகளில் பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியும் உலகமே உங்களை உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட ஹிமாலய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவில் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்கும். அது மட்டுமல்லாது 13ஆம் தேதி அன்று உச்சம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். அதற்கு பிறகு மீனம், கடகம், சிம்மம் என பல்வேறு ராசிகள்ல மாறி சஞ்சரித்தாலும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சமும் இறுதியில் ஆட்சி பலமும் பெறப்போகிறார். எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் சுக்கிரனின் உச்சநிலை இருக்கும் போது சந்திரனும் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது 14ஆம் தேதி முதல் சூரியனும் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது சூரியன் தனது உச்ச வீடான மேசராசியில் வலுவாக உச்சம் பெற்று 14ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். எனவே ஆளுமையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி மற்றும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தக்கூடிய வேளையில் சூரியனும் குருவும் இணைந்து அதையே மிக வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது. சூரியன் மற்றும் குருவின் இணைவு என்பது பல்வேறு வகையில முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களையும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு அனைத்து விதமான பணிகளிலும் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் குரு மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகளும் குறைந்து வாழ்வில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முரண்பாடான கிரக சேர்க்கையாக அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட செவ்வாய் 98% மேல் கடந்து விட்டார். ஏனென்றால் ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து சனியை விட்டு விலகி மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே அதற்கு முன்னதாக சனியுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களகாரகன் மற்றும் ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் 95% மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல இனிமையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் விவசாயத்துறையில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து மகிழ்ச்சிக்கான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மற்றொரு நிழல் கிரகமான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் இந்த தருணத்தில் பெரும்பாலும் தங்களுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டு நல்ல பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாறுகிறது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார். 14 4/2024 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சத்தில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம் போன்றவற்றை குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நவ கிரகங்களின் அமைப்பு இப்படி இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களையும் நிச்சயமாக விலக்கி விடுகிறார். எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் கேது சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. புதன் ஜென்மராசியில் வலுவிழந்து வக்ரம் பெற்று சஞ்சரித்த சூழ்நிலையில் புதன் வலுப்பெறுவதால் ஒரு விதமான பணியை மேற்கொள்ளும் போது அதனின் தாக்கத்தை அறிந்து அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுவதற்கான நல்ல அறிவாற்றல் கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்கான சிறந்த சூழலாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் ஜென்ம ராசியிலிருந்து 14ஆம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெற்று ராசியின் அதிபதியுடன் இணைந்து குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரனும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 22ஆம் தேதி முதல் விலகுகிறார். எனவே உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சந்தித்து வரக்கூடிய அலைச்சல்கள், கடுமையான நெருக்கடிகள் போன்றவை குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் ஜென்மத்திலும் உச்சம் பெற்றும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக தனஸ்தானத்திலும் இருப்பது அனைத்திலும் பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் சாதகமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பல நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.